இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். பாவலரேறு யார் தெரியுமா? ஆமாங்க, பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் அன்னை மொழியை எப்படியெல்லாம் அழகுபடுத்துகிறார் என்பதை இந்த பாடலில் காண்போமா? கனிச்சாறு என்ற தொகுப்பிலிருந்து அன்னை மொழியே பாடல். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகனே திருக்குறளின் மாண் புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னன் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே. நன்றி, வணக்கம். இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். பாவலரேறு யார் தெரியுமா? ஆமாங்க, பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் அன்னை மொழியை எப்படியெல்லாம் அழகுபடுத்துகிறார் என்பதை இந்த பாடலில் காண்போமா? கனிச்சாறு என்ற தொகுப்பிலிருந்து அன்னை மொழியே பாடல். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகனே திருக்குறளின் மாண் புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மன்னன் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே, முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே. நன்றி, வணக்கம்.